இது இங்கெல்லாம் ஒரு விலை இருக்கு இல்ல, ஒரு விலை இருக்கு. ஆனா உங்களை விலை இல்லாத ஒரு ரத்தத்தை கொடுத்து வாங்கிக்கிறாரு பாருங்க. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. குற்றமற்ற, 1 பேதுரு 1:19 சொல்லு, குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே நீங்கள் என்ன பண்ணப்பட்டீங்க? மீட்கப்பட்டீர்களே. அப்போ எல்லாம் என்ன என்ன ரத்தம்? குற்றமற்ற. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். அப்புறம் மாசற்றது. குற்றமற்றதுன்னா ரைட் தெரியும் நமக்கு. மாசுனா தூசி வந்து விழுந்தா உடைப்பாங்க இல்லையா, அந்த தூசி கூட இல்லையா. குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே மீட்க. விலையேறப்பெற்றதுன்னா எவ்வளோ? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பாப்போம், எவ்வளவு விலை? சொல்ல முடியாது. அப்ப எப்படி சொல்லணும்? நீங்க எல்லாம் அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா உங்க மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க வெற்றிகரமான கிறிஸ்தவர்களா வர முடியும். நீங்க சொல்லுங்க, குற்றமற்ற. என்ன பண்றேன், சபைக்கு இப்படிப்பட்ட பாடத்தை சொல்லி கொடுக்குறேன். நீ சொன்னபடியே உனக்கு அப்படின்னா சொல்லணும்ல, சொல்லணும்ல. உன் வாயை விரிவா திறனா திறக்கணும்ல. அப்படி சிக்கன் மூட்டி, அது ஒரு பாரம்பரியம். வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது ஒரு பாரம்பரியம். வாயை திறந்து சொன்னா நீ சொன்னபடியே பாருங்க. பவுல் சொல்றார், நான் விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்தா கண்டிப்பா நீங்க பேசுவீங்க. நீங்க எதை விசுவாசிக்கிறீங்கன்றது எப்போ தெரியுமா? தெரியும், உங்க வாயில தெரியும். நான் எதை விசுவாசிக்கிறேன் தெரியுமா? இயேசுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை நான் விசுவாசிக்கிறேன். அதனால நான் தைரியமா சொல்றேன். அப்போ நீங்க சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்னா, வாயை திறந்து அப்படியே சொல்லலாம் கூட உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுவேன். எப்பத்தா உங்களை திறந்துடலாம். சரிங்களா? சொல்லுவோமா? என்ன சொல்லுவோம்? குற்றமற்ற. எனக்கு வயசாகி போச்சு பாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் வயசு வெள்ளை தான் ஆயிருக்கு, வேற ஒன்றும் ஆகலை. மனதுக்கு வயசாச்சா? கிடையாது. மூளை கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் கற்றுக்கொள்ளக்கூடியது. பரலோகம் போறப்போ போகலாம், இப்ப செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்வோம். சரிங்களா? முடிஞ்சிருச்சு, நான் ரிட்டையர் ஆயிட்டேன், இனிமேட்டு எனக்கு என்ன இருக்குது, இது விட்டுறலாமா, இதுமேட்டு அப்படியே உட்காந்து ஓரங்கட்டியில் எல்லாத்தையும் யார் என்ன கண்டுக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நினைக்கலாமா? இல்லை. பாருங்க, மோசேவுக்கு ஊழியம் எத்தனை வயசுல ஆரம்பிச்சுது? என்னது 40 வயசுலையா? என்ன எல்லாம் ஆள் ஏலம் விடுறீங்க? 30 40 80ன்ட்டு. 80 வயசு. எல்லாம் சொல்லுங்க பாப்போம், எத்தனை வயசுல ஊழியம் ஆரம்பிச்சுது? 50 வயசுல. காலேபுக்கு எத்தனை வயசுல ஆரம்பிச்சுது? 84.
மலைநாட்டம் எனக்கு. அப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன அதோட ஏதாவது வயசு ஜாஸ்தி ஆயிருச்சா அப்படின்னா நீங்க கவலைப்படுங்க. இல்லை, கவலைப்படாதீங்க. ஆபிரகாமுக்கு எத்தனை வயசு ஆரம்பிச்சு? 75. உங்களுக்கு யாருக்காவது 75 ஆயிருக்கா? இங்க யாருக்காவது 75? ஐயா உங்களுக்கு 75 யாருக்குமே இல்லையா? அப்ப எல்லாம் சின்ன பசங்க தான் நீங்களாம். ஏங்க, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிற்று, ஆபிரகாமுடைய கர்ப்பம் செத்து போயிற்று, ஆனால் தேவன் கொடுத்த வார்த்தை உயிரோடு இருக்கிறது. எங்க ஆண்டவர் எப்படி தெரியுமா? செத்தாலும் உயிர் பெற செய்கிறவர். உன்னை உயிரோட வச்சே நிறைவேற்றுவாரு. நீ செத்து போனாலும் உன்னை எழுப்பி உன்னை செய்ய வேண்டிய வேலையை செய்ய வச்சு தான் உன்னை கல்லறைக்கே அனுப்புவார். அது வரைக்கும் சாக முடியாது, ஜாக்கிரதை. அதனால தான் நல்லா சாப்பிடணும், நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல வேதத்தை வாசிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், சொல்ல வேண்டியவங்களுக்கு ஊழியத்தை செஞ்சு முடிக்கணும். இப்போ சொல்றதுல ஆரம்பிச்சு இப்போ இங்க வந்துருச்சு. எல்லாம் சொல்லுங்க பாப்போம், என்ன சொன்னேன்? அங்க வந்துருங்க பாயிடு. எல்லாம் இப்படி சொல்லக்கூடாது. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெறித்தனமா சொல்ற ஆளு. சும்மா அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு அப்படியே படிச்சுக்கிட்டு மைண்ட்ல வச்சுக்கிட்டு அப்படிலாம் இல்லை. குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய விலையே ரத்தத்தில் மீட்கப்பட்டிருக்கிறேன். ஓப்பி அடிக்கிறீங்களே, நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லணும். பிளாக்கா இருந்தா கூட உடச்சிக்கிட்டு வெளியே வரணும். எது? ஒரு அம்மாவுக்கு 3 பிளாக்கு, அந்த அம்மா 10 படி ஏறும், வேணும், ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, சுகரு பல பிரச்சனை. மறுபடியும் 10 படி, எங்க படியா அது படி என்ன முடியாத அளவு ஆயிட்டு 3வது மாடி. பாருங்க, 3 மாசம் வந்து அறிக்கை பண்ணி வசனத்தை வந்து போய் டாக்டர்கிட்ட பார்த்தா ஒண்ணுமே அடைப்பே இல்லை. அல்லேலூயா. விசுவாசித்தா உனக்கு ஒன்னு விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. இல்லைன்னா வந்தபடியே வந்த மாதிரியே நீங்க போவீங்க. ஆனா வந்த மாதிரியே நீங்க போக விடமாட்டேன். அதுக்கு தான் இவ்வளவு வேலை. ஒரு அம்மா வந்துச்சு, எனக்கு டாக்டரு சீக்கிரம் மண்டையை போட்டுருன்னு சொல்லி வாழ வைக்கிறதுக்கான வாழ்வு வசனம் என்கிட்ட இருக்குது வா அப்படின்னு. அந்த அம்மா சர்ச்சுக்கு போவாது. 3 மாசம் வந்துச்சு. இப்போ போய் செக் பண்ணி பார்த்தா டாக்டர் சொல்லிட்டாங்க, இருதய பிரச்சனைக்கு நீங்க இனிமேட்டு ஹாஸ்பிட்டல் வராதீங்க, எல்லா ஓட்டையும் நல்லா ஆயிருச்சு. எந்த டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாங்களாம் ராமச்சந்திராவில். 1 2 இல்லைங்க, எல்லாம் இதை வச்சு எல்லாத்தையும் மாற்றணும். இல்லை சொல்லுங்க, இதை வச்சு நீங்க ஏதோ மாத்துறதுக்கு எங்கெங்கேயும் எப்படி எப்படியோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வேற என்னவோ டெக்னிக்கல் கிடையாது, வார்த்தை தான் டெக்னிக்கல். நான் சந்தோஷமா பிரசங்கம் பண்றேன். நீங்க ஆமேன்னு சொன்னா எனக்கு என்ன, ஆமேன்னு சொல்லலைன்னா எனக்கு என்ன?
ஒரு ஆமேன் வந்துச்சா? ஆமைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படியே ஆக கடவுள்னு அர்த்தம். அவங்களுக்கு ஏதோ ஆச்சுன்னா அடுத்து நீ ஒரு ஆமை போட்டா உனக்கும் அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த அற்புதம் இல்லை, ஏதோ ஒரு அற்புதம் உனக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க. ஆமைன்னா என்னங்க அர்த்தம்? பாருங்க, இப்படி பேசிக்கிட்டே போகலாம். ஆமைன்னா என்ன அர்த்தம்னா இயேசுன்னு அர்த்தம். ஆமேன் என்கிறவர் சொல்லுகிறது ஆவது. இயேசுன்னு சொல்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா? சரி, ரைட், ஓகே. என்ன எப்படி சொன்ன அப்படி சொல்லணும். சொல்லுங்க பாப்போம். முதல்ல இருந்து சொல்லணும். எல்லாரும் இது இப்படி இது ஒரு நிமிஷம் இப்படி தெரிஞ்சிருச்சுன்னா பேசாம நான் சாயங்காலம் கூட்டத்துக்கே வந்திருப்பேனே. இல்ல, குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய விலையே பெற்ற ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறேன். தேவன் செய்ததை நீ எவ்வளவாய் அங்கீகாரம் பண்ணுகிறாயோ அவ்வளவாய் உனக்கு கிடைக்கும். பவுல் சொல்ற, பவுலுக்கு விரோதமா பிராது பண்றவங்க சொல்றாங்க, என்ன தெரியுமா சொல்றாங்க? உம்முடைய நீர் செய்த நல்ல காரியங்களை எங்கேயும் நாங்கள் அங்கீகாரம் பண்ணுகிறோம், தேவன் செய்ததை நீங்கள் அங்கீகாரம் பண்ணுங்கள்.